Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் விளாக் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு சண்டே விளாக் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சண்டே வந்து எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த விளாக் எடுத்து கிட்டத்தட்ட கொஞ்சம் நாளாகவே ஆயிருச்சுங்க. நான் எனக்கு வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் கிடைக்கல. இப்போ தான் டைம் கிடச்சிச்சு. நானும் டெய்லரிங் பார்த்துக்கிட்டு தான் இந்த யூடியூப் சேனலுமே ரன் பண்ணுறேன். அப்படின்றப்ப கொஞ்சம் எனக்கு டைம் கிடைக்கல தான் நான் விளாகும் போடுறேன், டெய்லரிங்கும் போடுறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. இப்போ நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி சண்டே தான் இது எடுத்தது. ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எப்பயுமே பொதுவாக எங்களோட சாமியை நினச்சி சாமி கும்பிட்டுட்டு பதினோரு ரூபா உண்டியலில் எடுத்து வச்சுட்டு தான் எங்கேயுமே கிளம்புவோம். போகிறதுக்கு முன்னாடி காலையிலே வந்து டிஃபன் இது வந்து தோசை ஊற்றிடுவோம் அப்படின்னு நினச்சேன். தோசை ஊற்றி கொஞ்சம் தேங்காய் சட்னியும் வச்சுருந்தேன். தேங்காய் சட்னியை துவையலாகவும் தனியாக எடுத்துட்டு தாளித்து தேங்காய் சட்னியாகவும் வச்சுக்கிட்டாச்சு. என் பிள்ளைக வந்து மொதல் நாள் வச்ச குழம்பு போதும், தேங்காய் சட்னி வேணாம் அப்படின்ற மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் தோசை ஊற்றி ஊற்றி முடிச்சுட்டு அது கையோட வந்து லெம புளியோதரையும் கிண்டிட்டேன். புளியோதரை வந்து எங்களுக்காக இல்லை, நம்ம தான் நாங்கள் தான் ஊருக்கு போகிறோம் அப்படின்றனால சரீனோட அயமா அவங்களுக்காக கிண்டி வச்சுருக்கேன். ரொம்ப பருக்க பருக்கையாக இருந்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. குலைவா கொஞ்சம் குழையிற பக்குவத்தில் தான். அதே நேரம் புளிப்பு நிறையா இருந்தாலும் புளிக்குதுன்னு சொல்லுவாங்கன்றனால இப்படி கொஞ்சம் நல்லெண்ணெய் மட்டும் அதிகமாக ஊற்றி செஞ்சு வச்சுருக்கேன். அவங்களுக்கு வச்சது போக மிச்சத்தை வந்து நம்ம நைட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றனால தான் நிறையா செஞ்சுருக்கேன். துவையல் மாதிரி எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக வேற எதுவும் இப்போதைக்கு எதுவும் எடுத்து வைக்கல. இவ்வளோதான் என்னால் காலையில் செய்ய முடிஞ்சிச்சு. வீட்டில் இருக்கிற பெரியவங்களை திருப்திப்படுத்துறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க் தான் அப்படின்னு தான் சொல்லுவேன். நாங்கள் வந்து இப்போ பைக்கில் தான் போகிறதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். மொதல் விருந்தினருக்கு பஸ்ஸில் போயிடுவோம் அப்படின்னு நினச்சி கிளம்ப ஆரம்பித்தது. அப்புறம் சாப்பாடு இதுகெல்லாம் செய்கிறத பார்த்துட்டு லேட் ஆயிருச்சு, இனிமேலும் பஸ்ஸில் போய் இறங்கி அங்கிட்டு அடுத்து பஸ் பிடிச்சி போகிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பைக்லேயே கிளம்பிடுவோம் அப்படின்னு நினச்சது. இப்போ நாங்கள் பத் பைக்குமே எங்களுக்கு பத்த மாட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் நான் சுடிதார் போட்டுக்கிட்டேன், இதுனா டபுள்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு. நாங்கள் கிளம்புன அன்னைக்கு வந்து கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு பனி மோடமாக இருந்துச்சு. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எட்டு மணி மாதிரியா தெரியுது, விடிய காலம் ஆறு மணி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கிளைமேட் அப்படியே மங்க மந்தமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே மலை மேலே பனியெல்லாம் நல்லா தெரிஞ்சிச்சு. ஆனால் கே இந்த கேமராவில் வீடியோவில் கூட அவ்வளோ தெரியலை. ஆனால் நல்லா பார்க்க பார்வைக்கு அப்படியே மேகத்து அந்த ம மலை மேலே மேகம் நிற்கிற மாதிரிலாம் நல்லா தெரிஞ்சிச்சு.
பைக்கில் ரொம்ப ஸ்லோவாக போவோம். ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸாக நிற்போம் அப்படின்றப்ப கள்ளிக்குடிக்கிட்ட இந்த மணிநகர் இந்த கடைக்கிட்ட நின்று தான் ஏதாவது ஸ்நாக்ஸோ ஏதாவது வாங்கிக்கிருவோம். அதே போல் இங்கே ரெஸ்ட் ரூமும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோதாக இருக்கும். அதனால இங்கே நிறுத்துனோம். அவங்க போய் உட்காந்தோடனே சுட சுட வடை இருக்குது, அது இருக்குது அப்படின்னாங்க. போய் இப்போ ஃபங்க்ஷனில் சாப்பிட்ருவோம்ல, வேண்டாம் அப்படின்னா அப்புறமும் சரி அப்படின்ட்டு ஒரே ஒரு உளுந்த வடை வாங்கி சாப்பிட்டேன். சுட சுட நல்லா இருந்துச்சா, சரி இன்னொன்று வாங்கி சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு உளுந்த வடை வாங்கி சாப்பிட்டோம். விருதுநகர் வந்தாச்சு. விருதுநகர் வந்து இது நிறையா பேருக்கு இது தெரியும். இது தேட்டராக இருந்து கல்யாண மண்டபமாக மாற்றிருக்காங்க. கிருஷ்ணன் மஹால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதோட ஃபுல் நேம் எனக்கு தெரியலை. விருதுநகரில் பாண்டிய நகர் ஏரியாக்குள்ளே இருந்துச்சு. போனோடனே எல்லாருமே என்ன இவ்வளோ ரேட்டு அப்படின்னாங்க. பைக்கில் வரணும்னா லேட்டாகத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அப்போ தான் வந்து வடை சாப்பிட்டு வந்தோம். வா வா சாப்பிடவா சாப்பிடவா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னோடனே போய் உட்காந்துட்டோம். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போம் அப்படின்னு நினச்சி உட்காந்தது. சாப்பாடு சூப்பராகவே இருந்துச்சு. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
சேலை, பூவு எல்லாமே.
எல்லாமே வந்து நான் கொண்டு வந்த பேக்லேயே வச்சு கொண்டு வந்திருந்தேன். எப்படியும் பொண்ணு ரூமில் போய் மாற்றிக்கலாம் அப்படின்னு. பைக்கில் வரையில அந்த சாரி கட்டிட்டு வந்தால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்றனால சுடியில ஃப்ரீயாக வந்தாச்சு. இங்கே வந்தோடனே சாரி மாற்றியாச்சு. எல்லாரோட எல்லாமுமா மிங்கிள் ஆயாச்சு. ஃபங்க்ஷனுமே சிறப்பாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபங்க்ஷன் போயிட்டோம் அப்படின்னாலே எல்லாருமே வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது, எல்லாருமே ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறது அப்படின்றப்ப நம்மளை அறியாமல் முகத்தில் ஒரு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படிதான் எல்லாருமே மீட் பண்ணோடனே ஒரு தனி ஒரு ஹாப்பி ஃபீல் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதில் வந்து முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னா நான் கடைசியாக சொல்கிறேன் பாருங்க. ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பூ வைக்கிற ஃபங்க்ஷன் அப்படின்றப்ப இதே இதில் தான் வந்து அடுத்து கல்யாணமும் நடக்குது. இதே மண்டபம் தான் எல்லாத்துக்குமே சேர்த்து மொத்தமாக பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பூ வைக்கிற ஃபங்க்ஷன் அப்படின்றப்ப மாப்பிள்ளை வீடு வந்து சாரி கொடுத்து தலையில பூ வச்சு விடுவாங்க. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே சேர்ந்து ஒரு கொஞ்சம் ஸ்டில் எடுத்துக்கிருவாங்க. கிஃப்ட் கொடுக்கறது இந்த மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுதான் பூ வைக்கிறது அப்படின்னு சொல்லி எங்கள் இதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ பொண்ணு வந்து சாரீலாம் மாற்றி ஸ்டேஜுக்கும் ஏறிட்டாப்ல. எல்லாருமே வந்து ஸ்டேஜுக்கு பொண்ணு வந்து சாரி மாற்றிட்டு, அதாவது மாப்பிள்ளை வீடு கொடுத்த சாரியை மாற்றிட்டு ஸ்டேஜுக்கு ஏறினோடனே விபூதி புசியோட வர சொல்லுவாங்க. அதுக்கு தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கோம். அப்படியே ஒரு குரூப் ஃபோட்டோவும் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குள்ளேயும் ஒரு பேச்சு. அதனால ஸ்டேஜில் ஏறினவங்க எல்லாருமே வந்து நாங்கள் எல்லாருமே வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படின்றப்ப அங்கனே நில்லுங்க, எல்லாரும் சேர்ந்தாப்புல ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிருவோம் அப்படின்னு நினச்சி நிற்க சொல்லிட்டாங்க. அதனால தான் எல்லாரும் கூட்டமாக ஒவ்வொரு ஆளாக ஏறி வர நின்றுக்கிட்டே இருந்தோம்.
என்னோட கல்யாணத்தப்ப இந்த பொண்ணு சிக்ஸ்த்து தான் படித்தா. அப்போ ரொம்ப குட்டி பொண்ணாக இருந்தா. இப்போ வளர்ந்து என்னோட உயரத்துக்கு வந்துட்டா அப்படின்றப்ப எனக்கு பார்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. குரூப் ஃபோட்டோக்கு நின்றாச்சு. இதில் முக்கியமானது ஒன்று மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். என்ன அப்படின்னா, நான் இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் மாப்பிள்ளையோட சேர்ந்தாப்புல ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலை, ஒரு பத்து செகண்ட் கிளிப்பிங் கூட எடுக்கலை. அந்த அளவுக்கு தான் வீடியோ எடுத்திருக்கேன். பொண்ணு மட்டும் நின்று குரூப் ஃபோட்டோ எடுத்தோம். மாப்பிள்ளை ஏறினது, அவங்க கிஃப்ட் கொடுத்தது எல்லாத்தையுமே நின்று வேடிக்கை பார்த்ததோட சரி, நான் வந்து வீடியோ எடுக்கலை. அதாவது நான் எடுக்கலைன்றதை காட்டி என்னோட பெரிய பையன் தான் நிறைய அது வந்து வீடியோ எடுப்பான். அவன் எடுக்க மறந்துட்டான். நாங்கள் அடுத்து மத்தியான சாப்பாடுக்கே வந்துட்டோம். சாப்பாடு வந்து ரொம்ப தரமாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனை தாண்டி பேசக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா சாப்பாடு.
உனக்கு வேற என்ன லாங்குவேஜ் தெரியும்?
சாப்பாடு நல்லா இல்லை அப்படின்னா நிறைய பேரை திருப்திப்படுத்தவே முடியாது.
தமிழ் தெரியும்.
சாப்பாடு ஒன்று பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினப்போம்.
இப்ப போய் ஹிந்தி கத்துக்கிட்டியா?
அப்படிதான் சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு.
ஆனாலும் ஸ்கூல்ல நீ எந்த ஊர்ல இருக்க இப்ப? எந்த ஸ்டேட்ல இருக்க? யூபி. ம் அப்புறம் அங்க என்ன இது பண்றாங்க? எத்தனை லாங்குவேஜ் இருக்கு? டூ தான் இருக்கு. ஆஹ் உனக்கு நான் என்ன வேணும்? ஏய், நான் உனக்கு வாங்கி தர்றேன் கேட்கல பாப்பா. நான் என்ன முறை உனக்கு? பயமா
அது என்ன கேட்டுச்சு வாங்கி தர்றதுக்கு?
இல்ல, எது வேணான்னு சொன்னான். அவ- அவளுக்கு நான் அயமா.
இந்த பொண்ணு எங்கள் பெரிய நாத்தனாரோட பேத்தி.
உன் தம்பி.
அவள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கனால அவட்ட சும்மா கொஞ்சம் பேச்சு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு நினச்சி பேசினேன். அவளுக்கு நான் என்ன முறை வேணும் அப்படின்னோடனே அயமா அப்படின்னு சொல்லிட்டு போனான். இது வந்து திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டில் எடுத்தது. இங்கே வந்து புரோட்டா போலின்னு கிடைக்கும். பத்து ரூபா தான். நல்லா ஒரு புரோட்டா சைஸுக்கு பெருசாக இருக்கும். பூர்ணம் எல்லாமே இனிப்பு வச்சு நல்லா சூப்பராக இருக்கும். பஸ்ஸில் பசியோடு வர்றவங்க ஒரு ரெண்டு வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் பசிக்கவே பசிக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் நீங்கள் வாங்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு நான் கல்யாணம் முடிச்சு வந்த பிறகு ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டது. பஸ்ஸில் போகிறது இப்போ குறைஞ்சிட்டனால வாங்க தோதில்லை, இன்றைக்கி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறுத்தி பைக்கில் இருந்து கொஞ்சம் நின்று வாங்கிட்டு போனோம். அதை எடுத்து வீடியோலாம் எடுத்தேன். அவங்ககிட்ட கேட்டேன், இதெல்லாம் வந்து யூடியூப்பில் போடலாமா அப்படின்னோடனே, அது நீ போட்டுக்கோமா, எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உண்மையிலே யூடியூப்பை பற்றி அவங்களுக்கு தெரியவும் கிடையாது. நான் வீடியோ எடுக்கிறத கொஞ்சம் ஆச்சரியமாக பார்த்தாங்க. இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான், திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் கடை இருக்கும். ஒரு மூணு கடை, எனக்கு தெரிஞ்ச மூணு கடை இருக்குது. இன்னும் கூட இருக்கலாம். நான் அந்த முன்னாடி இருக்கிற கடைகள்லையே எப்பயுமே வாங்கியிருக்கோம். நம்ம ஊரில் மதுரையில் புரோட்டா கூட இப்போ பத்து ரூபாய்க்கு கிடைக்கலாம். ஆனால் புரோட்டா சைஸில் போளி கிடைக்குது அப்படின்றப்ப நல்லா இருந்துச்சு. அங்கே எண்ணெய் தான் ஊற்றுறாங்க. நம்ம வேணால் வாங்கிட்டு வந்து வீட்டில் நெய் ஊற்றி கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். நல்ல கூட்டங்க ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றப்ப நல்ல முகூர்த்தமும் இருந்தனால வர்ற வழி ஃபுல்லும் நல்ல கூட்டமாக இருந்துச்சு. வந்து வீட்டுக்கு வந்து சேரவே சாயங்காலம் ஆயிடுச்சு. வந்தோடனே வீட்டில் வந்து திரும்பவும் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. இவங்க யார் அப்படின்னா எங்கள் அப்பாவோட அக்கா ஃபேமிலி. அவங்க வந்து அடுத்து ஃபங்க்ஷன் மார்ச்சில் ஃபங்க்ஷன் அப்படின்றப்ப பத்திரிக்கை வைக்கிறதுக்கு இன்வைட் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. நான் வீட்டுக்குள்ளே இருக்கையில, எங்கள் வீட்டில் இருக்கையில எடுக்கலை. அம்மா வீட்டுக்கு போகையில தான் வீட்டு வீடியோவே எடுத்தேன்.
ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க வந்தால் என்னென்ன வந்து சொல்லணும் அப்படின்றத கரெக்டாக ரூல்ஸாக சொல்லிட்டு போகிறது எங்கள் அத்தை வீட்டு ஃபேமிலியாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. சொல்லையிலே ஆராத்திக்கும் ஒன்றை சேர்த்துருக்கோம், இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துடணும், அடுத்து இதுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி முன்னக்கூடியே எல்லாமே சொல்லிட்டு போவாங்க. அவ்வளோ ப்ராப்பராக கரெக்டாக ஃபாலோ பண்ணுற ஃபேமிலி அவங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.